லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக் व्यामोगतस्तदितरानतृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏரார் ஆளும் இடங்களின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2450வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 15வது பாசுரத்தை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரே 10 தான் வருகிறது. அது 2 திருமொழிகள். அதிலே இரண்டாவது திருமொழியுடைய 5வது பாசுரம். 20 பாசுரங்களால் திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தை அளித்துள்ளார் ஆழ்வார். அதிலே இது 15வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்துவம்சம் கவிம்லோக திவாகரம் ரிஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம்புள் மங்கையர்கோன் தூயோன் சொருமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்கவானும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. 15வது பாசுரம். முன்பு பொலா ராவணன் முதுமதில் இலங்கை சேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடி இணை பணிய நின்றார்க்கு என்பெல்லாம் உருகி உக்கிட்டு என்னுடைய நெஞ்சம் என்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவேன் அடியேனே. மனதிற்குள்ளாகவே இவர் பூஜை செய்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. என்னுடைய என்பையெல்லாம் உருக்கி அதையே நீராக ஆக்கி என்னுடைய நெஞ்சத்திற்குள் இருக்கிற நீர் அன்பினால் ஞானம் என்கிற நீரால் உன்னை நீராட்டுவேன் என்று சொல்கிறார். யாரை? முன்பொரு காலத்திலே பொல்லா என்பதற்கு பதிலாக பொலா என்று சொல்கிறார். பொல்லா ராவணன், பொல்லாதவனான ராவணன் தன்னுடைய வலிய மதில்களை உடைய இலங்காபுரியை தன் வாலில் வைத்த தீயினால் சுட்டு பொசுக்கிய சிறிய திருவடி. அப்படி வந்து வாலினால் சுட்டி பொசுக்கி சீதையை கண்டேன் என்று மகிழ்ச்சியுடன் வந்து கிஷ்கிந்தையிலே உன்னுடைய பாதத்தை பணிந்து தொழும்படியாக நின்றான். அப்படிப்பட்ட பெருமாளாகிய உண்மை என்னுடைய எலும்பெல்லாம் உருகி உற்று போய் என்னுடைய நெஞ்சம் என்று சொல்லப்படுகிற ஆர்வத்தினாலே ஞானம் என்கிற தீர்த்தத்தை கொண்டு உனக்கு திருமஞ்சனம் செய்வேன் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். எம்பெருமானை நீராட்டுதல், பூச்சூட்டுதல் முதலிய வழிபாடுகளால் நேராக உகப்பித்து உய்ந்தாள் யசோதை பிராட்டி. அவள் செய்தபடிகளை அனுசரித்து உய்ந்தார் பெரியாழ்வார். இவ்வாழ்வாரும் தாமே அதே போல சில வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று மானசீகமாக நினைத்து கொண்டு நீராட்டுதலும் பூச்சூட்டலும் செய்து மகிழ்கிறார் இந்த பாட்டிலும் அடுத்த பாட்டிலும். எம்பெருமான் பரம சந்தோஷமாக எழுந்திருக்கக்கூடிய ஒரு சமயத்தை எடுத்துரைத்து அந்த நிலைமையிலே நீராட்டம் கொண்டருள செய்ய வேண்டும் என்றால் பிராட்டியாருக்கும் இடத்தை தேடி தெரிந்து வருமாறு, பிராட்டி இருக்கும் இடத்தை தேடி தெரிந்து வருமாறு அனுமாரை அனுப்புகிறார். அனுமான் சென்றான். அங்கே அவன் வாளிலே நெருப்பு வைக்கப்பட்டது. நெருப்பு வைக்கப்பட்ட வாளாலேயே பெரிய மதில்களை உடைய அந்த இலங்கைபுரியை எரித்துவிட்டு நேராக வந்தான். மகிழ்ச்சியோடு வந்து அனுமான் ராமனிடம் கண்டேன் சீதையை, சீதையை கண்டேன் என்று சொல்ல, அப்படி அவன் ராமபிரானான் சந்தோஷமாக இருக்கிற போது நான் என்னுடைய மனதினாலேயே அவனுக்கு ஞான நீரையால் திருமஞ்சனம் செய்விப்பேன் என்று சொல்லுகிறார். பொல்லாதவன் ராவணன் என்பதற்கு காரணம் அவனுக்கு அறிவுரை சொன்ன கும்பகர்ணன், விபீஷணன் உள்ளிட்ட யார் சொன்னதையும் கேட்காமல் தான் பிடித்த முயலுக்கு மூணு கால் என்பது போல பிராட்டியை கொண்டு வந்து வைத்து இலங்கை அழிவதற்கு காரணமாக இருந்த பொல்லாத ராவணன் அவன். அப்படி அந்த பொல்லாத ராவணனை அவனுடைய இலங்கை மதில்களை அழித்த அனுமாருடைய வாயில் வந்த சந்தோஷமான செய்தியை கேட்டு நீ மகிழ்ந்திருக்கும் போதே என்னுடைய மனதிலே உனக்கு ஞானத்தினால் ஞான நீரினால் நீராட்டுவேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். முன் பொலா ராவணன் தன் முதுமதில் இலங்கை சேவித்து இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியினை பணிய நின்றார்க்கு என்பெல்லாம் உருகி உட்கிட்டு என்னுடைய நெஞ்சம் என்றும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவேன் அடியேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்மனாவா பிரகதேஸ்வாவாத கரோமேந்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உள்ள துறையில் வந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.